உலகின் மிக உயரமான மலையான எவரெஸ்ட் சிகரம் பல நூற்றாண்டுகளாக அதன் உயரம் மட்டுமின்றி அதன் தொடர்ச்சியான வளர்ச்சி மற்றும் மாற்றத்திற்காகவும் விஞ்ஞானிகளை கவர்ந்துள்ளது. எவரெஸ்ட் சிகரம் ஏன், எப்படி வளர்கிறது என்பதற்கான விரிவான விளக்கம் இங்கே. எவரெஸ்ட் சிகரம் இமயமலையில் உள்ளது. சுமார் 50லிருந்து 60 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு இந்திய தட்டு மற்றும் யூரேசிய தட்டு ஆகியவற்றின் மோதலின் காரணமாக உருவான மலைத்தொடராகும். இந்த மோதல் பாரிய மேல்நோக்கி உந்துதல்களை ஏற்படுத்தியது, பாறைகளை உயரமான சிகரங்களுக்குள் தள்ளியது. இந்த தட்டுகளின் தொடர்ச்சியான இயக்கம் எவரெஸ்டின் வளர்ச்சிக்கு பங்களிக்கிறது. இந்திய தட்டு இன்னும் ஆண்டுக்கு 5 சென்டிமீட்டர் என்ற விகிதத்தில் வடக்கு நோக்கி நகர்கிறது. யூரேசிய தட்டு மேல் நோக்கி நகர்கிறது. இந்த டெக்டோனிக் செயல்பாடு எவரெஸ்ட் சிகரத்தை ஆண்டுதோறும் சிறிய அளவில் உயர்த்துகிறது. தற்போதைய வளர்ச்சி விகிதம் இந்த டெக்டோனிக் அழுத்தங்களால் மலை தோராயமாக 4 மில்லிமீட்டர் வருடத்திற்கு வளரும் என சொல்லப்படுகிறது. பூகம்பங்கள் மற்றும் நில அதிர்வு செயல்பாடு. எவரெஸ்ட் வளர்ச்சியிலும் வடிவத்திலும் பூகம்பங்கள் இரட்டை பங்கு வகிக்கின்றன. வளர்ச்சி. சில நில அதிர்வு நடவடிக்கைகள் மலையை மேல் நோக்கி தள்ளுகிறது, அதன் உயரத்தை சற்று அதிகரிக்கிறது. 2015இல் நேபாள நிலநடுக்கம் போன்ற பெரிய பூகம்பங்கள் உயரத்தை தற்காலிகமாக குறைக்கலாம். உதாரணமாக, இந்த நிகழ்வின் போது எவரெஸ்ட் சில மில்லிமீட்டர்கள் குறைந்ததாக மதிப்பிடப்பட்டது. பனிப்பாறை மற்றும் காலநிலை விளைவுகள். டெக்டோனிக் சக்திகள் மேல்நோக்கி வளர்ச்சியை ஏற்படுத்தும் போது இயற்கை அரிப்பு செயல்முறைகள் இதற்கு எதிராக செயல்படுகின்றன. பனிப்பாறை அரிப்பு. எவரெஸ்டில் உள்ள பனி மற்றும் பனிப்பாறைகள் அதன் மேற்பரப்பை மெதுவாக அரித்து காலப்போக்கில் அதன் வளர்ச்சியை எதிர்கொள்கின்றன. வானிலை. கடுமையான காற்று, உறைபனி, வெப்பநிலை மற்றும் மழைப்பொழிவு ஆகியவை பாறை அடுக்குகளை அழித்துவிடும். இந்த விளைவுகள் இருந்த போதிலும் டெக்டோனிக் சக்திகள் ஆதிக்கம் செலுத்துகின்றன. இதன் விளைவாக நிகர உயரம் அதிகரிக்கின்றது. அளவீடுகள் மற்றும் திருத்தங்கள். எவரெஸ்ட் சிகரத்தின் சரியான உயரம் விவாதத்திற்கு உட்பட்டது.
முதன்மையாக அதை அளவிட பயன்படுத்தப்படும் முறைகள் காரணமாக. 1856ஆம் ஆண்டில் Great Trigonometric Survey of India எவரெஸ்டை 8840 metre அளவில் அளந்தது. 2020ஆம் ஆண்டில் சீனாவும் நேபாளமும் கூட்டாக எவரெஸ்டின் உயரத்தை 8848.86 மீட்டர் என அறிவித்தன. பனிமூடியின் தடிமன் மற்றும் மிகவும் துல்லியமான GPS மற்றும் ரேடார் தரவு ஆகியவை அடங்கும். புதிய தொழில்நுட்பங்கள், செயற்கைக்கோள் அடிப்படையிலான மற்றும் ரேடார் அல்டிமெட்ரி முறைகள் எவரெஸ்டின் உயரத்தின் துல்லியத்தை தொடர்ந்து மேம்படுத்துகின்றன. எதிர்கால கணிப்புகள். எவரெஸ்ட் சிகரத்தின் வளர்ச்சி தொடர்ந்து டெக்டோனிக் தட்டுகளின் மோதல் காரணமாக தொடரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இருப்பினும் நில அதிர்வு செயல்பாடு, அரிப்பு மற்றும் எதிர்கால புவி இயற்பியல் நிகழ்வுகளை பொறுத்து சரியான விகிதம் மாறுபடலாம். சில வல்லுநர்கள் டெக்டோனிக் சக்திகள் நிலைபெறும்போது இமயமலை இறுதியில் வளர்வதை நிறுத்தலாம். ஆனால் இதற்கு மில்லியன் கணக்கான ஆண்டுகள் ஆகலாம். எவரெஸ்ட் சிகரத்தின் வளர்ச்சியானது டெக்டோனிக் தட்டு அசைவுகள், நில அதிர்வு நடவடிக்கைகள் மற்றும் காலநிலை காரணிகளால் வடிவமைக்கப்பட்ட ஒரு மாறும் செயல்முறையாகும். காலப்போக்கில் அதன் உயரம் மாறினாலும் அது நமது கிரகத்தின் ஒரு சின்னமான மற்றும் எப்போதும் உருவாகும் அம்சமாக உள்ளது.